Pettai T V நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். ஒவ்வொரு பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கும் இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. ஒவ்வொரு பள்ளிவாசல் மஹல்லாவாசிகள் எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருடைய போன்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அப்ளிகேஷன் இப்போ ஒன்று வெளியாகிருக்கு. ஏன்னா நம்மள பல பேருக்கு ஒரு ஒரு விஷயம் இருக்கலாம், என்னடா அது நம்ம பள்ளிவாசல் நிர்வாகம் இன்னும் அப்படியே பழைய மாதிரியே இருக்கிறாங்களே, ஒரு அப்டேட் இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் தோணி இருக்கலாம். அதுக்காகவே ஒவ்வொரு பள்ளிவாசல்களுமே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான ஒரு அற்புதமான அப்ளிகேஷன் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் டெக்ஸப் சாஃப்ட்வேர் நிறுவனத்தின் ஃபவுண்டர் முகமது மொய்தீன் நம்மளோட இருக்காங்க. ஜி அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸ்லாம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜி, இப்போ நீங்க ஒரு அப்ளிகேஷன் ஒன்று கிரியேட் பண்ணிருக்கீங்க. அந்த அப்ளிகேஷன் பார்த்தோம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது. அதாவது ஒவ்வொரு பள்ளிவாசலுமே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற மாதிரி பல ஃபீச்சர்ஸ் அதில் இருக்குது. இப்படி ஒரு அப்ளிகேஷன் நீங்க கிரியேட் பண்றதுக்கான நோக்கம் என்ன ஜி?
அல்ஹம்துலில்லாஹ் ஜி, இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மொத்தம் நாலு லட்சம் மஸ்ஜித்ஸ் இருக்குது. அந்த நாலு லட்சம் மஸ்ஜித்லையுமே அஃபிஷியலாக அப்ளிகேஷன் இருக்கா ஒவ்வொரு மஸ்ஜித்க்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு மஸ்ஜித்தில் தான் இருக்குது. ஸோ ஒரு பெரிய ஏரியா வந்து இல்லை, அப்ளிகேஷன்ஸே இல்லை, அஃபிஷியல் அப்ளிகேஷன் இல்லை, காமனான ஆப் நிறைய இருக்குது. ஸோ இதனால வந்து எல்லா மஸ்ஜித்தோட நிர்வாகிகளுமே நிறைய வந்து தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன் மேலே ரிலே ஆகி இருக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ஒரு கம்யூனிகேஷன் வேணும், இல்லை அவங்களுடைய மஸ்ஜிதோட விசினிட்டியில் உள்ள மெம்பர்ஸை வந்து கம்யூனிகேட் பண்ணணும், இன்ட்ராக்ட் பண்ணணும்னாலே எஃபெக்டிவாக பண்ணணும்னா வாட்ஸ்அப் இந்த மாதிரியான தேர்ட் பார்ட்டி சொல்யூஷன்ஸுக்கு தான் அவங்க போக வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி அந்த மஸ்ஜிதுடைய ஒரு சந்தாவாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து சேனலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரக்சர்ட் பிளாட்ஃபார்ம் இருக்கா அப்படின்னு சொன்னால் மஸ்ஜிதுக்குன்னு சொல்லிட்டு அப்படி இல்லை. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் மனசில் வச்சு ஒரு மாஷால்லா ஒரு டூ த்ரீ இயர்ஸோட எஃபர்ட்டுக்கு அப்புறமா அல்லாவோட கிருபையில் மாஷால்லா இந்த அப்ளிகேஷனை லான்ச் பண்ணியிருக்கோம். இதோட யூஎஸ்பி என்ன அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு மஸ்ஜித்துக்குமே வந்து தனியான ஆப்பு. ஸோ அவங்களுடைய வந்து பேர்லேயே வந்து ப்ளே ஸ்டோரில் டெப்ளாய் பண்ணி தருவோம்.
ஒவ்வொரு பள்ளிவாசல் பேர்லயே வந்துருமா?
ஒவ்வொரு பள்ளியோட பேர்லேயே வரும். அவங்க பேர்லேயே வந்து நாங்கள் லோகோ கிரியேட் பண்ணிவிடுவோம். அவங்க பேர்லேயே இன்ஸ்டன்ஸ் இருக்கும் ப்ளே ஸ்டோரில். ஸோ அவங்க பேர்லேயே அந்த அப்ளிகேஷனை லான்ச் பண்ணி கொடுப்போம்.
இப்போ நான் எங்க பள்ளிவாசலோட பேரை போய் சர்ச் பண்ணாலும் பிளே ஸ்டோர்ல எடுத்துக்கலாம்.
ஆமாம், உங்கள் பள்ளியோட பேரை சர்ச் பண்ணாலே ப்ளே ஸ்டோர்லேருந்து நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்க முடியும்.
ஓகே,
ஸோ மஸ்ஜித்துக்கு வந்து ஒரு யூனிக் ஐடென்டிட்டி.
ம் சரி. அப்போ இந்த அப்ளிகேஷனால என்ன பயன் இருக்குன்னு சொல்றீங்க? அப்படி என்ன ஃபீச்சர்ஸ் எல்லாம் உள்ள வச்சிருக்கீங்க?
இந்த அப்ளிகேஷனில் மாஷால்லா ஒரு அறுபத்தி மூணு ஃபீச்சர்ஸ் கிட்ட இருக்குது, சிக்ஸ்டி த்ரீ ப்ளஸ் ஃபீச்சர்ஸ். அதில் வந்து நார்மலாக உள்ள காமனாக எல்லா ஆப்லேயும் உள்ள மாதிரியான ஃபீச்சர்ஸ், ப்ரேயர் டைமாக இருக்கட்டும், கிப்லா காம்பஸாக இருக்கட்டும், ஹதீஸ் துவாவாக இருக்கட்டும், பயான் அப்லோட் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் காமனாக உள்ள ஃபீச்சர்ஸ்.
எல்லா இதுலயுமே இருக்கு.
ஏ ஆமாம், இதில் இருக்குது. இதில் வந்து ஃப்ளாக்ஷிப் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு மஸ்ஜிதில் வேலை தேடுற பசங்க இருப்பாங்க. இப்போ இந்த பசங்க எல்லாமே வந்து வேலை தேடணும் அப்படின்னு சொன்னால் மாங்ஸ்டர் இல்லை அதே மாதிரி நௌக்ரி இந்த மாதிரி வெப்சைட்டில் இந்த மாதிரி தான் வந்து ஜாப் சர்ச் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு மஸ்ஜிதே ஒரு பிளாட்ஃபார்ம் ப்ரொவைட் பண்ணால் எப்படி இருக்கும்? ஸோ அதனால் இதில் வந்து அதுக்குமே ஒர்க் ஹலால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீச்சர் இருக்குது. இதில் அந்த மஸ்ஜிதோட விசினிட்டியில் யார் யார் வேலை தேடுறாங்களோ அந்த மாதிரி பசங்க இந்த ஆப்ல இருந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் அவங்க ரெஸ்யூமே வந்து அப் பண்ணிக்கலாம். இந்த ஆப்லேயே வந்து வேலை தேடிக்க முடியும். ஸோ இவங்க ஆப்பில் வேலை தேட்டங்காட்டி இந்த அவங்களுடைய அந்த டீட்டெயில்ஸ் வந்து மஸ்ஜிதோட மேனேஜ்மெண்ட்டுக்கு போகுது. ஸோ இது மாதிரியான ஃப்ளாக்ஷிப் ஃபீச்சர்ஸ் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா திஜாரத் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஃபீச்சர் இருக்குது. இது வந்து சின்ன சின்ன வியாபாரிங்க இருப்பாங்க, நிறைய சின்ன சின்ன வெண்டார் ஒவ்வொரு மஸ்ஜித்ல இருப்பாங்க. அவங்களால ஒரு ஆன்லைன் ப்ரெசன்ஸோ இல்லை மற்றபடி ஸ்ட்ரகிளில் இருப்பாங்க, அவங்க பிஸ்னஸ் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, புஷ் பண்ணுறதுக்கு. இப்போ அவங்க வந்து இதில் அவங்களும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படி சொன்னால் அவங்க பிஸ்னஸ் உடைய விஷயத்துக்கு வந்து இதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதில் திஜாரத்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் போயிட்டு என்ன செய்யலாம்னா அவங்க பிஸ்னஸ் டீட்டெயில கொடுக்கலாம். எங்களால் முடிஞ்ச பேசிக் சப்போர்ட், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அதே மாதிரி பேசிக் இ காமர்ஸ் செட்டப் கூட அவங்களுக்கு நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னால் நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஸோ இதே மாதிரி இதே அப்ளிகேஷனுக்குள்ளே கனெக்ட் முஸ்லீம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீச்சர் இருக்குது. இப்போ ஒரு மெஹலால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இருப்பாங்க. ஆட்டோ டிரைவர் இருப்பாங்க, பிளம்பர் இருப்பார், எலக்ட்ரீஷியன் இருப்பார். இப்போ அந்த மஸ்ஜித் இப்போ அந்த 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 மஸ்ஜித் உள்ள தேவை வந்து அந்த மஸ்ஜித்லேயே வந்து பூர்த்தி ஆகும். அதுதான் வந்து இந்த ஆப்புடைய
அதாவது ஒரு ஆட்டோ டிரைவர் அவரும் அதில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், தேவைப்படுறவங்க அவங்களும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
எஸ் இதோட பேசிக் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியா?
இதோட பேசிக் பிரின்சிபல் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த அப்ளிகேஷனில் அந்த மெஹலால உள்ள ஆட்டோ டிரைவர் வந்து ரெக்வஸ்ட் கொடுக்கலாம்.
ம்
ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணும்போது அது மஸ்ஜித் மேனேஜ்மெண்ட்டுக்கு போகும். மஸ்ஜித் மேனேஜ்மெண்ட் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவருடைய அந்த டீட்டெயில்ஸ் வந்து ஆப்பில் லிஸ்ட் ஆகிடும். இதை மாதிரி வந்து மெஹலால உள்ள அந்த ஆட்டோ டிரைவர் வந்து மெஹலா மக்களை என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் அவரோட சர்வீஸ் வந்து அது அதில் காட்டிக்க முடியும். அதே மாதிரி டாக்டராக இருக்கலாம், பிளம்பராக இருக்கலாம், இல்லை இன்ஜினியராக இருக்கலாம், ஏசி மெக்கானிக்காக இருக்கலாம். எல்லாருமே வந்து இந்த ஃபீச்சரை யூஸ் பண்ணி என்னென்னா அதில் ரெஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். இது மாதிரி வந்து ஒரு சிக்ஸ்டி த்ரீ ப்ளஸ் ஃபீச்சர்ஸ் இருக்குது இதில்.
இல்லை, இப்போ அந்த அப்ளிகேஷன் அந்த பள்ளிவாசல் பேர்ல நீங்க கிரியேட் பண்ணி கொடுத்துட்றீங்க. அப்போ எல்லாருக்கும் பொதுவான ஒரு அப்ளிகேஷனா இருந்தா இது எப்படி பள்ளிவாசல் நிர்வாகிகள் எப்படி அதை சரி பார்ப்பாங்க? இவரு கரெக்டான ஆள் தான், இவரை நம்ம அக்செப்ட் பண்ணலாம் அப்படிங்கறத அவங்க எப்படி வெரிஃபை பண்ணுவாங்க?
பள்ளிவாசல்ல யூசருக்கு வந்து யூசர் சைடில் உள்ள ஆப் வந்து பள்ளி நேமில் வந்துடும். உதாரணத்துக்கு என்எஸ்கேஎஸ் ஜாமியா மஸ்ஜித் இருக்குது, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு மஸ்ஜித் இருக்குது, ஆயிஷா மஸ்ஜித்னு இருக்குது. இது பேர்லேயே வந்து தனியாக என்ன செஞ்சிருவோம்னா நாங்கள் டெப்ளாய் பண்ணி கொடுத்துருவோம். இதை வந்து யூசர் யூஸ் பண்ணிப்பாங்க, மெஹலாவாசிங்க யூஸ் பண்ணிப்பாங்க.
மஹல்லாவாசிகளுக்காக. ம்
மஸ்ஜிதுக்குன்னு சொல்லிட்டு அட்மினுக்கு தனியான ஒரு ஆப் வந்து நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ இது யாருக்கு அப்படின்னு சொன்னால் மஸ்ஜிதோட நிர்வாகிகளுக்கு. நிர்வாகி யாருக்கு வந்து ஆக்சஸ் கொடுக்க சொல்கிறாரோ அவரே கொடுத்துக்கலாம், இல்லை நாங்களே வந்து ஆக்சஸ் கொடுப்போம். இது மஸ்ஜிதோட நிர்வாகிகள் தனி அப்ளிகேஷன். ஸோ இந்த ஆப் வந்து யூசர் சைடில் இருக்காது, யூசருக்குன்றதா அந்த மஸ்ஜித் பேரில் வரக்கூடிய ஆப். ஸோ இதை அவங்க யூசர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது ஃபுல்லாகவே வந்து என்ன செய்யணும், மஸ்ஜிதோட நிர்வாகிகளுக்கு இந்த அட்மின் மூலமாக வந்துடும். இப்போ மஸ்ஜித் நிர்வாகம் ஏதாச்சும் விஷயம் தெரியப்படுத்த விரும்புது, நோட்டிஃபை பண்ண விரும்புகிறாங்க, ட்ரெடிஷ்னலாக வந்து போர்டில் எழுதி போடுவாங்க. இது வந்து ஆப்ல என்ன செய்யலாம், அதில் ஒரு ஃபீச்சர் இருக்குது, டெய்லி நோட்டிஃபிகேஷன் மாதிரி. இப்போ தினசரி மஸ்ஜிதில் என்ன நடக்க போகுது, இல்லை நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்ற விஷயத்த அவங்க என்ன செய்யலாம்னா இந்த இந்த பர்டிகுலர் ஃபீச்சரில் வந்து அவங்க அட்மின்ல இருந்து போஸ்ட் பண்ணிக்கலாம். அட்மின்ல நிர்வாகி என்ன போஸ்ட் பண்ணுறாங்களோ அது யூசருக்கு வந்து தெரிஞ்சிடும்,
அதாவது பள்ளிவாசல்ல போர்டுல என்ன எழுதி போடுறாங்களோ அது ஒவ்வொருத்தருக்கும் மொபைல்ல போய் சேர்ந்துரும்.
மொபைலில் போய் சேர்ந்துடும். இப்போ அமேசான் ஃப்ளிப்கார்ட்லலாம் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஆப்பில் வந்து முன்னாடி இருக்குல்ல, அதே மாதிரி வந்து என்ன செய்யும்னா இவங்க நோட்டிஃபிகேஷன் போடுறது இந்த ஆப்பில் டிஸ்பிளே ஆகிடும். அதே மாதிரி மஸ்ஜிதோட நிர்வாகம் ஹதீஸு துவா ஏதாச்சும் போடணும்னு விரும்புகிறாங்கன்னு சொன்னால் அவங்களும் இந்த அட்மினை யூஸ் பண்ணி ஹதீஸும் வந்து போஸ்ட் பண்ணிக்கலாம், துவாவும் போஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பயான் போட விரும்புகிறாங்க. இப்போ யூஸ்வலாக வேற பிளாட்ஃபார்ம் போனால் பயான் மட்டும் பார்க்க மாட்டாங்க, அது கூட சேர்ந்து நிறைய வேற கான்டென்ட்லாம் வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக என்ன பண்ணலாம்னா, என்ன பயான் அவங்க யூசர் பார்க்க விரும்புகிறாங்களோ அதை மஸ்ஜித் மேனேஜ்மெண்ட் அந்த பயானை போட்டுக்கலாம். ஈவன் வந்து பள்ளியுடைய மௌலானாவே நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா பயான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை கூட என்ன செஞ்சால் அட்மினுக்கு ஆக்சஸ் இருக்கும். அட்மின்ல இருந்து அந்த பயான் அவங்க போஸ்ட் பண்ணிக்கலாம், யூசருக்கு எல்லாம் தெரிய வந்துடும்.
இல்ல இப்ப மஹல்லால யாராவது ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அந்த மௌத்து அறிவிப்பு அறிவிக்கணும்னாலும் அதுக்கும்
தாராளமாக அறிவிக்கலாம். இப்போ மெஹலால இறந்துட்டாங்க, அந்த மவுத் அறிவிப்பை உடனே நோட்டிஃபை பண்ண முடியும். நோட்டிஃபை ரியல் டைமாக எல்லா யூசருக்குமே போய் சேர்ந்துடும்.
சரி. இப்போ இதுல நீங்க சொல்லியிருந்தீங்க, ஒரு வேலை தேடக்கூடிய ஒருத்தர் அவரோட வேலை வாய்ப்புக்காக பதிவு செய்யறது, அந்த இடத்துல சிறு தொழில் செய்யறவங்க எல்லாம் அவங்களுடைய தேவைகளை பதிவு செய்யறது, இதனால பெரிய அளவு பயனடையும். பெண்களுக்குன்னு சொல்லி தனியா அதுல ஏதாவது வச்சிருக்கீங்களா?
பெண்களுக்கு சலாம் சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீச்சர் இருக்கு. பெண்கள் அப்படின்னு வரங்காட்டி இப்போ அந்த யூசருக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், நிறைய விஷயம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஆப்லேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெண்களோட இந்த ஃபீச்சர்ஸ் வந்து ஆக்சஸ் பண்ணால் ஒரு கோடு வந்து நாங்கள் கொடுப்போம். அந்த கோடை வந்து யார் என்டர் பண்ணுறாங்களோ, ஏன்னா நம்மளுக்கு தெரியாது மெஹலால யார் பெண் யூசர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, மஸ்ஜிதோட நிர்வாகத்துக்கு தெரியும். இப்போ மஸ்ஜித் நிர்வாகத்தோட ஒரு கோடை வந்து நாங்கள் கொடுத்துருவோம். அவங்க அந்த கோடை வந்து யாருக்கு டிஸ்க்ளோஸ் பண்ணுறாங்களோ அந்த ஃபீமேல் யூசர் மட்டும் தான் என்ன செய்ய முடியும்னா அந்த ஃபீச்சர் வந்து ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். அதுக்குள்ள பெண்களுக்கு தகுந்த விஷயங்கள் வந்து அதில் வரும். அதில் குறிப்பாக ஒரு பர்டிகுலர் ஃபீச்சர் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ பெண்கள் வந்து நிறைய மசாலாலாம் கேட்க முடியாது ஆண்கள்கிட்ட. அதனால வந்து பெண்கள் வந்து ஆஸ்க் ஆலிமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீச்சர் இருக்கு. அதில் வந்து பெண்களுக்கு தேவையான கேள்வி கேட்க முடியும். இது கேட்கும்போது அது வந்து ஒரு ஆலிமாக்கு தான் அந்த என்ன செய்யுதுன்னா அந்த கொஸ்டின்லாம் வந்து போகும். அவங்க பார்த்து எந்த பெண்ணுக்கு என்ன தேவைக்கு தகுந்த மாதிரி வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க.
அப்ப அந்த பெண்களுடைய ஒரு பாதுகாப்புக்காக தான் அந்த கோடு வேர்டு வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
ஆ சரி, இப்போ இதுல எல்லாம் வச்சிருக்கீங்களே, அதாவது ஒரு ஒருத்தருடைய அவங்க டேட்டா அதில் ரெஜிஸ்டர் பண்றாங்க. நான் ஆட்டோ ஓட்டுறேன், நான் ஏசி மெக்கானிக்கா இருக்கேன், அவங்க உங்களோட டேட்டா அதில் ரெஜிஸ்டர் பண்றாங்க. இது எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்கும்?
இந்த கொஸ்டின் வந்து காமனான கொஸ்டின். இன்னும் சொல்ல போனால் நாங்கள் நிறைய இடத்துல இந்த இந்த கொஸ்டின் வந்து ரைஸ் ஆகுது. மஸ்ஜித் மேனேஜ்மெண்ட்லேருந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்குறாங்க, இது செக்யூர் அப்படி சொல்லிட்டு. முதல்ல என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து it is not mandatory for the user to provide the details. எல்லாருமே வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்து அது ஆப்பில் போடணும்னு இல்லை. அனானிமஸாக எல்லாருமே என்ன செய்யலாம்னா இதை ப்ரௌஸ் பண்ண முடியும். ஒரு யூசர் வந்து கண்டிப்பாக அவரோட டீட்டெயிலை என்டர் பண்ணாதான் அந்த ஆப்பை யூஸ் பண்ண முடியும் அப்படி கிடையாது. இந்த ஆப்பை வந்து தாராளமாக எல்லா யூசரும் அவங்களுடைய டீட்டெயிலை தராமே என்ன செய்ய முடியும்னா கம்ப்ளீட்டாக வந்து ப்ரௌஸ் பண்ண முடியும். இப்போ இந்த மாதிரி ரெக்யர்மெண்ட் நீங்கள் சொல்றீங்க, இப்போ ஒரு ஆட்டோ டிரைவர் தேவை இருக்கு, அவர் தான் என்டர் பண்ண போறாரு. இப்போ இந்த டீட்டெயில்ஸ் தான் என்ன செய்ய போகுதுன்னா மஸ்ஜித் மேனேஜ்மெண்ட் போக போகுது. இப்போ காமனாக ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஃபீச்சர் வச்சிருக்கோம். அதில் இதை இந்த ரெஜிஸ்டரை ரெஜிஸ்டர் பண்ணாமே எல்லா யூசரும் வந்து இந்த ஆப்ல இருந்து என்ன பெனிஃபிட்டோ அடைஞ்சு கொள்ள முடியும். இப்போ யூசர் ரெஜிஸ்டர் பண்ண போறாரு, அதில் உதாரணத்துக்கு அவரால் ஜக்காத் கொடுக்க முடியும். ஜக்காத் எனக்கு வாங்க நான் தகுதியா இருக்கேன், இது இதை வந்து அவர் என்டர் பண்றாரு அப்படி சொன்னா, எப் இது நாங்கள் வந்து யூஸ்வலாக மற்ற ஆப்பை போலவே வந்து என்ன செய்யறோம்னா செக் செக்யூரிட்டி மெஷர்ஸ் வந்து அதில் நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ப்ளே ஸ்டோரில் வந்து டெப்ளாய்மெண்ட்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஏன்னா இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் தான் ஒவ்வொரு மஸ்ஜித்துக்கும் தனித்தனி இன்ஸ்டன்ஸில் டெப்ளாய் பண்ணுறோம். ப்ளே ஸ்டோரை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பை வந்து டெப்ளாய் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்குன்னு சொல்லிட்டு நிறைய வந்து சேஃப்டி மெஷூர்ஸ் இருக்குது, சேஃப்டி செக்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஒருத்தர் ஒரு மலிஷியஸான ஆப்பை வந்து உள்ளே டெப்ளாய் பண்ணிட முடியாது. இந்த எல்லா சேஃப்டி மெஷூர்ஸையும் நாங்கள் ஃபாலோ பண்ணாதான் அந்த அப்ளிகேஷனை ப்ளே ஸ்டோர்லேயே ஃபஸ்ட்டு நாங்கள் டெப்ளாய் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து இது வந்து கம்ப்ளீட் செக்யூர் தான். அது இல்லாமல் இது என்கிரிப்ட் ஆகி தான் அவங்க டேட்டா தேவைப்பட்டு அவங்க தேவை என்னோட டீட்டெயில்ஸ் வந்து நான் மஸ்ஜித் மேனேஜ்மெண்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு ஒரு யூசர் விரும்பினார்னா அது என்கிரிப்ட் ஆகி தான் என்ன செய்யும்னா மஸ்ஜித் மேனேஜ்மெண்ட் மட்டும்தான் அது போகும்.
இல்ல இப்போ நீங்க சொன்னீங்க இதுல, அதாவது ஜக்காத்தோட விஷயமோ ஒரு பைத்துல் மாலோட விஷயமோ இதுல ஆட் ஆட் பண்றீங்க. இப்போ ஒருத்தர் ஜக்காத் வாங்குறதுக்கோ ஏதோ தர்மம் வாங்குறதுக்கோ தகுதியா இருக்காருன்னு வைங்களேன், அவர் தன்னோட தேவையை அங்க போய் கொடுக்கும்போது இது அந்த மஹல்லால உள்ள எல்லாரும் பார்ப்பாங்களே, அவருக்கு ஒரு மாதிரி சங்கோஜமா இருக்காதா?
ஒரு பர்சன் வந்து இந்த விஷயத்தை டீட்டெயில் சொல்றாரு, ரெஜிஸ்டர் பண்றாரு சொன்னால் அந்த ஃபார்மு எல்லா யூசருக்கும் போகாது, அட்மின் யூசருக்கு மட்டும்தான் போகும்.
ஓ
மஸ்ஜிதில் யார் அட்மினாக இருக்காங்க, தலைவர் இருக்கிறாரு, இல்லை செயலாளர் இருக்கிறாரு, இல்லை அவங்க யாருக்காச்சும் ஆக்சஸ் கொடுக்க சொல்கிறாங்க, அந்த மாதிரி மக்களுக்கு மட்டும்தான் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் போகுமே தவிர எல்லாருக்குமே தெரிய வராது.
சரி,
இது வந்து ஒரு ஒரு பிரிட்ஜிங் த கேப், அந்த கம்யூனிட்டிக்கும் மஸ்ஜிதோட நிர்வாகிகள் உள்ள ஒரு கேப்பை வந்து இருக்குது. அந்த கேப்பை வந்து நம்ம மினிமைஸ் பண்ணுறோம். அவங்களுக்கு தேவை வந்து மஸ்ஜித் நிர்வாகத்தை தான் சொல்கிறாங்க. இப்போ மஸ்ஜித் நிர்வாகம் வந்து சேனலைஸ் பண்ணலாம். வேற யார் இப்போ வேற ஒருத்தர் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாரு, என்னால் ஜக்காத் கொடுக்க முடியும், இல்லை என்னால் தையல் மிஷின் கொடுக்க முடியும். இப்போ ஒருத்தர் தையல் மிஷின் வேணும்னு கேட்டிருப்பாங்க, இது மஸ்ஜித் நிர்வாகத்தான் தெரிய வரும். இதை பார்த்து இந்த விஷயத்தை அவங்க தான் செய்வாங்க, இது வேற யாருக்குமே தெரிய வராது, யாருக்கும் தெரிய வராது.
வெளியில பொதுமக்களுக்கு யாருக்கும் தெரியாது. சரி சரி. இப்போ பொதுவாகவே இது மாதிரி இஸ்லாமிக் அப்ளிகேஷன்ஸ், இந்த சலாத்து, அப்புறம் முஸ்லீம் ப்ரோ, இது மாதிரியான பல ஆப்ஸ் இருக்கு. அந்த அப்ளிகேஷன்களுக்கும் இதுக்கும் அப்படி என்ன வித்தியாசம் இருக்கு?
அதான் முதல்ல நான் சொன்ன மாதிரி இது வந்து அஃபிஷியல் ஆப், இது வந்து காமனான ஒரு ஆப் இல்லை. இப்போ அதை வந்து சாஸ் மாடல் அப்படி சொல்லுவாங்க, சாஃப்ட்வேர் ஆஸ் எ சர்வீஸ். காமனான ஒரு ஒரு பேரில் வந்து ஆப்பை வந்து டெப்ளாய் பண்ணிடுவாங்க. இது வந்து மல்டிபிள் மஸ்ஜித்ஸ் வந்து ஒரே பிளாட்ஃபார்ம்ல வந்து கனெக்ட் ஆயிருக்கும். இவங்க எல்லாருமே யூசராக தான் இருப்பாங்க. இவன் வந்து அவங்க அட்மினாக இருந்தாலுமே அந்த பர்டிகுலர் ஆப்பை பொறுத்த வரைக்கும் அதோட ஹோல்டும் அதோட ஓனர்ஷிப்பும் வேற ஒருத்தர்ட்ட இருக்கும். அவங்க பேர்ல தான் பிளே ஸ்டோர்ல இருக்கும். அவங்க அப்டேட்ஸ் வந்து அதில் போடுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மஸ்ஜித்துக்குமே வந்து அவங்களோட சேலஞ்சஸ் வந்து வேற டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு மஸ்ஜித்தோட நீட்ஸ் வேறையா இருக்கும், ஒவ்வொரு மஸ்ஜித்தோட ட்ரெடிஷன்ஸ் வேறையா இருக்கும். ஒரு மஸ்ஜித்ல பைத்துல் மால் வேணும்பாங்க, ஒரு மஸ்ஜித்ல வேணான்பாங்க, இல்லை இன்னொரு மஸ்ஜித்ல எங்களுக்கு இந்த ஃபீச்சர் தான் வேணும்பாங்க. இந்த மாதிரி அந்த காமனான ஆப்ல வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ண முடியாது. பட் இந்த அப்ளிகேஷன் வந்து அஃபிஷியல் ஆப், அவங்க மஸ்ஜித்துக்கு தேவையான மாதிரி என்ன செய்யலாம்னா அவங்க கஸ்டமைசேஷன் ரெக்வஸ்ட் கொடுக்கலாம். நாங்கள் ஓரளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம் மொத்தம் அறுபத்தி மூணு ஃபீச்சரில். இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்குது, எங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னால் ஆன் ரெக்வஸ்ட்டில் என்ன செய்வோம்னா நாங்கள் அந்த ஃபீச்சரை கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம் அவங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி. ஸோ இதுதான் அந்த அப்ளிகேஷனுக்கும் நம்ம ஆப்புக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்.
இல்ல, இப்போ பொதுவாகவே இது மாதிரியான இஸ்லாமிக் அப்ளிகேஷன் எல்லாரும் மொபைல்ல சேவ் பண்ணி வைக்கிறது காரணமே தொழுகை நேரத்துக்கு எங்களுக்கு பாங்கு சொல்லப்படணும், இங்க வெளியில போயிட்டு கிப்லா காம்பஸ் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், இதில் நான் சொன்ன மாதிரி அந்த சிக்ஸ்டி த்ரீ ப்ளஸ் ஃபீச்சர்ஸில் வந்து இந்த ஃபீச்சர்லாம் வந்துடும். அதில் கிப்லா காம்பஸ் அதில் இருக்குது. ப்ரேயர் டைம் வந்து இப்போ இப்போ இதில் வந்து காமனாக ஒரு லொக்கேஷன் வச்சு ப்ரேயர் டைம் கிடையாது. மஸ்ஜிதில் உள்ள அட்மின் இப்போ பள்ளியில் போர்டு மாற்றலாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த டைம் வந்து அட்மின்ல என்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் நோட்டிஃபிகேஷன் போயிடும். இன்னைக்கு ப்ரேயர் டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, இந்த டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ரியல் டைமாக நோட்டிஃபிகேஷன் போயிடும். அதே மாதிரி அசானுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த அந்த பர்டிகுலர் டைம்ல வந்து தானாகவே வந்து ஆட்டோமேட்டட் அசான் வந்து அதில் ப்ளே ஆகும்.
வேற குழந்தைகளுக்குன்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது வச்சிருக்கீங்களா?
லிட்டில் முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒன்று ஒரு ஃபீச்சர் இருக்குது. அது வந்து இதெல்லாமே பீட்டா வெர்ஷனில் தான் இருக்குது. இது ஃபர்தராக வந்து நாங்கள் என்ஹான்ஸ் பண்ணுவோம். இது குழந்தைங்களுக்குன்னு உள்ள குவிஸ்ஸு, அதே மாதிரி சின்ன குழந்தைங்களுக்குள்ள வந்து இப்போ நபிமார்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். நிறைய வந்து நிறைய முஸ்லீம் ஹீரோஸ் இருக்கிறாங்க, நிறைய இன்வென்ஷன் முஸ்லீம்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு தெரிய வராமையே போயிடுது. இப்போ போய் கூட உன் ஹீரோ யாருன்னு கேட்டால் ஏதாச்சும் ஒரு ஆக்டரை தான் சொல்லுவாங்களே தவிர நம்ம வேற யாரையும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக லிட்டில் முஸ்லீம் சொல்லிட்டு ஒரு ஃபீச்சர் வச்சிருக்கோம். ஸோ அவங்க மற்ற ஆப்பில் உள்ள அந்த ஸ்க்ரீன் டைமை வந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிட்டு இதில் அவங்க வந்து என்கேஜ் பண்ண முடியும். பட் இது வந்து இருக்கு ஃபீச்சர், இதை ஃபர்தராக நாங்கள் வந்து என்ஹான்ஸ் பண்ணுவோம் இன்ஷால்லா.
சரிங்க. இப்போ இந்த அப்ளிகேஷன் கிரியேட் பண்ணியிருக்கீங்க, இதை இது வரைக்கும் எத்தனை பள்ளிகளுக்கு நீங்க நடைமுறைப்படுத்திருக்கீங்க? அதனால அவங்க ஏதாவது அவங்களுடைய ஃபீட்பேக் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
அல்லாவோட கிருபையில மாஷால்லா இது வரைக்கும் ஒரு எயிட்டி ப்ளஸ் மஸ்ஜித்ஸில் அல்ஹம்துலில்லாஹ் லான்ச் பண்ணியிருக்கோம் அக்ராஸ் தமிழ்நாட்டில். சென்னை, கோயம்புத்தூர், மதுரை இந்த மாதிரிலாம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாவோட கிருபையில லான்ச் பண்ணியிருக்கோம். அதில் வந்து நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் ஹலால் இன் பர்டிகுலர் அதில் நிறைய ரெஸ்யூமே வந்து வருது பசங்கள்கிட்ட இருந்து. அதை வச்சு நாங்களுமே ஒரு மூணு நாள் மஸ்ஜிதில் வந்து ஒரு கரியர் கைடன்ஸ் மாதிரி கண்டக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அது மாதிரி நிறைய அப்போ தான் தெரியுது நம்ம பசங்க நிறைய வேலை தேடுற பசங்க மெஹலாக்குள்ளே இருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து வேலை தேடுற மாதிரி வராங்க. இன்னும் ஒரு ஒரு சில மஸ்ஜிதில் வந்து எங்களுக்கு ஜும்மா வந்து ஸ்ட்ரீம் பண்ண முடியலன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பள்ளியெலாம் வந்து ஜும்மாவை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த டைமில் வந்து அதில் ஸ்ட்ரீம் பண்ணுறாங்க. அதெல்லாம் நிறைய மாஷால்லா இந்த மாதிரி நிறைய வந்து ஃபீட்பேக் வந்துச்சு. நிறைய இடத்துல வந்து என்ஹான்ஸ் பண்ணுற சொல்லி வந்துச்சு. ஒரு சில இடத்துல வந்து இப்போ இந்த சந்தா ஆட்டோமேஷன்லாம் அதில் வச்சுருக்கோம் நாங்கள். இந்த சந்தா ஆட்டோமேஷன் எல்லாமே வந்து ஆன் ரெக்வஸ்ட்டில் தான். அது அவங்க கேட்டால் என்ன செய்வோம்னா நாங்கள் எனபிள் பண்ணி கொடுப்போம். அது வந்து நிறைய மஸ்ஜித்க்கு வந்து கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்குது.
ம்.
ஸோ வீடு தேடி போய் இல்லை மற்றவங்களை போய் கேட்குறத விட டேரெக்டாக வந்து ஆப்ல இருந்தே வந்து அது பே பண்ணும்போது அந்த வழியாகவே இந்த ஆப் மூலமாக என்ன செஞ்சுக்கலாம்.
இப்போ இன்னைக்கு எல்லாம் ஜிபே பண்றாங்க, அந்த வழியாக பண்ணிக்கிறலாமா?
ஈவன் வந்து ஒருத்தர் ஃபாரின்ல இருக்கிறாரு, அவர் என்ன செய்யலாம், இந்த மஸ்ஜிதோட சேர்ந்தவராக இருப்பார். அவர் என்ன செய்யலாம்னா இந்த ஆப் மூலமாக என்ன செய்யலாம், அவங்க வந்து சந்தா வந்து பே பண்ணிக்கலாம். அது மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் நிறைய மஸ்ஜித்க்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் டெப்ளாய் பண்ணியிருக்கோம்.
சரி, இப்போ இதனால மஹல்லாவாசிகள் நல்ல உண்மையில பல விஷயங்கள் இருக்குது அவங்க பயனடைக்கிறதுக்காக. பள்ளிக்கு இதனால என்ன பெனிஃபிட் இருக்கு?
இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மஸ்ஜித் இந்த இந்த ஆப்புடைய வந்து ஒரு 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 பேசிக் பிரின்சிபல் என்னன்னா, ஒவ்வொரு மஸ்ஜித் வந்து செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான். இன்னைக்கு ஒரு பள்ளியோட தேவை இருக்கு, நிறைய வந்து இப்போ நிறைய மஸ்ஜித்ல வந்து ஃபினான்ஷியலாக வந்து அவங்களுக்கு தேவை இருக்கு அப்படின்னா அவங்க என்ன செய்றாங்கன்னா ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கு நிறைய இடங்களுக்கு போகிறாங்க. இப்போ இந்த அப்ளிகேஷன் மூலமாக என்ன செய்யலாம், அவங்க வந்து இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி ஃபண்ட் ரைஸ் பண்ண முடியும் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்தாவை வந்து என்ன செய்யலாம்னா இதில் வந்து வசூல் பண்ண முடியும். அதே மாதிரி ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ மஸ்ஜித்ல வந்து குறிப்பாக ஒரு ஈவெண்ட் நடக்க போகுது, அந்த ஈவெண்ட்டை வந்து இதில் போஸ்ட் பண்ணிட்டு இந்த ஈவெண்ட்டுக்காக என்ன செய்யலாம்னா நம்ம அதிலே வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ண முடியும். இல்லை மஸ்ஜித்ல ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க, நிறைய பள்ளியில் வந்து ஹவுல் கட்டியிருப்பாங்க, இல்லை புதுசாக ஏதாச்சும் பைப் உடஞ்சிருக்கும் அதை மாற்றிருப்பாங்க, இல்லை புதுசாக ஃபேன் தேவைப்பட்டிருக்கும் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பொதுவாக யூசருக்கு போய் சேரவே சேராது. ஒரு பத்து பேர் தொழு வராங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான் அது தெரிஞ்சிருக்கும். ஆனால் பொட்டன்ஷியலாக நிறைய பேர் வந்து மெஹலால இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி மக்களுக்குலாம் என்ன ஆகும்னா அது நோட்டிஃபை ஆகும். ஸோ அவங்க கூட என்ன செய்யலாம்னா இதை பே பண்ண முடியும். ஸோ மஸ்ஜித் வந்து இன் ஷார்ட் வந்து ஒரு இன்ஷால்லா ஒரு செல்ஃப் சஃபிஷியன்ட் ஆகும் இந்த அப்ளிகேஷனை வச்சு.
சரிங்க ஜி, இப்போ இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கு, பல விஷயங்கள் இதுல இருக்குது. இதை வந்து ஒரு படிச்சவங்க மட்டும் தான் யூஸ் பண்ண முடியுமா? ஏன்னா பள்ளிவாசல்கள்ல வந்து அந்த அளவுக்கு படிப்பறிவு இல்லாதவங்களும் எல்லாம் ஒரு கிராம பக்கத்துல உள்ளவங்க வந்து பெரிய அளவுல படிச்சிருக்க மாட்டாங்க. அவங்களால இந்த அப்ளிகேஷனை ரன் பண்ண முடியுமா?
ஆமாம் ஜி, இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ யூசர் சைடில் வந்து இப்போ நிறைய பேர் வாட்ஸ்அப் இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி ஒரு நான் டெக்னிக்கல் பீப்புள் கூட இதை யூஸ் பண்ணலாம். அட்மின் சைடில் வரீங்க அப்படின்னு சொன்னால் அதுவுமே வந்து இப்போ நிறைய மஸ்ஜித்ல வந்து நிர்வாகிங்க இருப்பாங்க. இப்போ இவங்களுமே நான் டெக்னிக்கல் பீப்புள் நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி மாஷா அல்லாஹ் நிறைய மக்கள் இருப்பாங்க, அவங்களுமே இதை வந்து யூஸ் பண்ண முடியும். இப்போ ஒரு சில மஸ்ஜித்ல வந்து சேலஞ்சஸ் இருக்குது. இப்போ பள்ளியில் எங்களால் எப்படி நாங்கள் எங்களுக்கு வந்து நிறைய மல்டிபிள் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது, நாங்களே வந்து நிறைய பேர்டனில் இருக்கோம். ஸோ அவங்களுக்கு ஃபர்தராக வந்து ஒரு பேர்டன்ஸை மாக்காமல் நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு இன்டர்ன் வந்து அசைன் பண்ணுவோம் இன்ஷால்லா. இப்போ மஸ்ஜித் விரும்புகிறாங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நிறைய இன்டர்ன்ஸ் இப்போ நாங்கள் இந்த கரியர் கைடன்ஸ் கொடுத்ததுலேயே இருக்கட்டும், நிறைய காலேஜில் உள்ள இந்த ஃபைனல் இயர் படிக்கிற பசங்களாக இருக்கட்டும், அவங்களாம் வாலண்டியர் பண்ண ரொம்ப ஆசைப்படுறாங்க. அந்த மாதிரி ஒரு இன்டர்ன் வந்து என்ன செய்யணும்னா மஸ்ஜித் நாங்கள் அசைன் பண்ணிடுவோம். இப்போ இந்த இன்டர்னோட வேலை என்ன அப்படின்னு சொன்னால் அந்த மஸ்ஜித்தோட டே டு டே ஆக்டிவிட்டி, இல்லை மஸ்ஜித் ஒரு ஹதீஸ் இவரை போஸ்ட் பண்ண சொல்கிறாங்க, அவரே வந்து என்ன செய்வார்னா போஸ்ட் பண்ணிடுவார். அதே மாதிரி துவா இல்லை ப்ரேயர் டைமை சேஞ்ச் பண்ண சொல்றாரு அப்படின்னா அந்த இன்டர்னே வந்து சேஞ்ச் பண்ணிடுவார். இது மஸ்ஜித் நிர்வாகத்தால் முடியல இல்லை ஏதாச்சும் வேற ஏதாச்சும் ரீசன்னால சொல்கிறாங்க அப்படின்னா நாங்களே வந்து அவங்களுக்கு என்ன செய்கிறோம்னா ஒரு இன்டர்ன் அசைன் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து மஸ்ஜித்க்கு வந்து லோகோவும் நாங்களே டிசைன் பண்ணி கொடுப்போம். ஏன்னா அது வந்து இதோட சேர்ந்துடும், இந்த அப்ளிகேஷனோட டெவலப்மெண்ட்ல என்ன செஞ்சிடும்னா இது சேர்ந்துடும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ரமலானோட மாதம் கூட நெருங்கிட்டு இருக்கு. இப்போ அதில் நிறைய மஸ்ஜித்ல வந்து இப்போ இந்த நோன்பு கஞ்சியோட விஷயத்த நிறைய ஸ்ட்ரகிள் ஆகும். அந்த மாதிரி விஷயத்த மஸ்ஜித்ல நோட்டிஃபை பண்ணி இது மூலமாகவே என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஃபண்ட் வந்து ரைஸ் பண்ண முடியும். அதுக்கெல்லாம் ஆப்ஷன்ஸ் வந்து இந்த ஆப்ல இருக்கு.
அதாவது ஒரு பள்ளிவாசலோட தேவை என்ன, மஹல்லாவாசிகளோட தேவை என்ன, எல்லாமே ஒரே இடத்துல ஒண்ணு சேர்ந்துருது இதுல.
ஆமாம், அதான் அதான் அதாவது பீப்புள் இன் நீட் நீங்கள் சொன்ன மாதிரி தேவை உள்ளவங்க, அதே மாதிரி அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ப்ரொவைடர்ஸ் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு அவங்களோட அந்த கேப் வந்து பிரிட்ஜ் பண்ணுது. இது எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த ஆப்பை வச்சு அதை மினிமைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கோம்.
ம் சரிங்க. அப்ப இவ்வளோ விஷயங்கள் இதுல இருக்குல்ல, ஏன்னா இப்போ பொதுவாகவே ஒரு சாஃப்ட்வேரோ ஒரு ஒரு வெப்சைட் கிரியேட் பண்றதுக்கோ அதுக்கு பெரிய ஒரு தொகை ஆகுது. ஆனா இதுல இவ்வளோ விஷயங்கள் நீங்க செஞ்சிருக்கீங்க, இதுல உங்களோட டீமோட பெரிய ஒர்க் இருக்கு. அப்போ இதுக்கு என்ன சார்ஜ் பண்றீங்க?
இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஒரு இது ஒரு ஒரு கமர்ஷியலாக நாங்கள் எடுத்துகிட்டு போகல. இது வந்து ஒரு கமர்ஷியலாக கொண்டு போகணுன்ற மாதிரி இல்லை, கொண்டு போகல.
ஒரு வணிக நோக்கத்துக்காக கொண்டு போல
இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சஸ்டைனபிலிட்டி, ஒரு மஸ்ஜித் வந்து இதை கொண்டு சஸ்டெயின் ஆகணும் அப்படின்றது தான் எங்களோட ஒரு மெயின் மோட்டோவே அதுதான்.
இல்ல, நீங்க அப்படி ஒரு நோக்கத்துல இருந்தாலும் இதுக்காக வேலை செய்யறாங்கல்ல.
ஆ அப்போ இந்த ஆப்ரேஷனல் எக்ஸ்பென்ஸ்லாம் வந்து பேர் பண்ண வேண்டியிருக்கு.
ஆ
இப்போ இதில் வேலை இப்போ எங்கள் டீமில் நாங்களே வந்து இன்ஹவுஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பேர் இருக்கோம் டெவலப்பர்ஸோட சேர்த்து. அதே மாதிரி ஹோஸ்டிங் எக்ஸ்பென்ஸ் இருக்குது, இப்போ வந்து டெப்ளாய்மெண்ட் இருக்குது. இது எல்லாமே நாங்கள் வந்து கவர் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கு வந்து இது கமர்ஷியலாக போகாமல் ஒரு சின்ன தொகை வந்து மஸ்ஜித் தான் நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம். பட் இது வந்து ஒரு மஸ்ஜித்துக்கு வந்து இந்த மணின்றது ஒரு பேரியர் இல்லை. இதை கண்டிப்பாக கொடுத்தாதான் உங்களுக்கு நாங்கள் ஆப் கொடுப்போம் அப்படி கிடையாது. எந்த மஸ்ஜித் ஆப் கேட்டாலும் நாங்கள் கொடுத்துறது. இப்போ நாங்கள் டெப்ளாய் பண்ணியிருக்க நிறைய ஆப்லையும் வந்து நாங்கள் கமர்ஷியல் பண்ணல. யார் ஆப் கேட்டாலும் நாங்கள் கொடுத்துருவோம். இன்ஷால்லா அவங்களால முடியுது இந்த சின்ன தொகை அப்படின்னா அவங்க தாராளமாக வந்து என்ன செய்யலாம்னா தரலாம்.
இல்ல தாராளமா கொடுக்கலாம். ஏன்னா ஒரு பள்ளிவாசலோட விஷயத்த மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு எவ்வளவு நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப பள்ளிவாசலுடைய அந்த பைத்துல் மால்ல இருந்தே தாராளமா இதை செய்வாங்களே, எல்லாரும் முன் வருவாங்க.
ஆமாம், இது ஒரு ஜஸ்ட் அனதர் இன்னொரு செலவு மாதிரி தான். இப்போ பள்ளியில் கிளாக் மாட்டுறாங்க, வேற விஷயம்லாம் பண்ணுறாங்க, பள்ளியை வந்து இன்னும் அடுத்த என்ஹான்ஸ் பண்ணுன்றதுக்காக நிறைய எஃபோர்ட்ஸ் போடுறாங்க.
ம்
அதை மாதிரி தான் இதுக்கு ஒரு ரொம்ப ஒரு சின்ன தொகை தான் அதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறோம். அது முடியலை அப்படின்னு சொன்னால் மஸ்ஜித் தாராளமாக சொல்லலாம். இதுக்காக வந்து ஆப்பை வந்து ஹோல்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா எல்லா மஸ்ஜித்க்கும் வந்து கொடுக்குறதான் இதோட பர்பஸு. ஆப்பை இன்ஷால்லா நாங்கள் வந்து அவங்க பேர்லேயே டெப்ளாய் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க ஜி. இந்த ஒரு குறுகிய நேரத்துல இந்த அப்ளிகேஷன் சம்பந்தமா ஒவ்வொரு மஹல்லாவுடைய வளர்ச்சி சம்பந்தமான ஒரு நல்ல ஒரு பணியை செஞ்சிருக்கிறீங்க. வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்குமே சொல்லிக்கிறோம், ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலுமே இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அப்ளிகேஷன் இது. அதாவது பள்ளிவாசல் நிர்வாகம் அந்த மஹல்லா மக்களோட ஒரு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயம். மஹல்லாவுல வேலை தேடக்கூடியவங்க, அங்க சிறுதொழில் செய்யக்கூடியவங்க எல்லாரோடைய வளர்ச்சிக்காகவும் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு அப்ளிகேஷன். நீங்க நம்ம போன்ல ஏதோ அப்ளிகேஷன்ஸ் வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு மஹல்லாவிலுமே இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பள்ளியோட நிர்வாகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதால இந்த ஒரு அப்ளிகேஷன் ஒவ்வொரு மஹல்லாவுல ஒவ்வொரு பள்ளிவாசலோடைய பேர்ல, ஏன்னா அந்த பள்ளிவாசல் பேர்ல தயாரிச்சிருக்கிறாங்கிறதால அந்த பள்ளிவாசல் பேர்ல ஒவ்வொரு இடங்களும் இருக்க வேண்டியது இன்னைக்கு காலத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால இந்த அப்ளிகேஷன் யாரெல்லாம் உங்களுடைய பள்ளிவாசல் பேர்ல இதை தொடங்கணும், எங்க பள்ளிவாசல் இப்படி ஒரு அப்ளிகேஷன் மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த நிறுவனத்துடைய ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பரையும் அவங்களுடைய வெப்சைட்டையும் நீங்க கான்டாக்ட் பண்ணி இதுக்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாம். ஒவ்வொரு பள்ளிவாசல்களுமே ஏதோ நான் பெயிண்ட் அடிச்சேன், நிர்வாகம் செஞ்சேன் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம மஹல்லாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டியது ரொம்ப முக்கியம். அதனால இந்த வாய்ப்புகளை ஒவ்வொருத்தருமே கண்டிப்பா பயன்படுத்துங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.